தமிழ் தேசிய பேரவையின் உறுப்பினர்களுக்கும் தலைமைகளுக்கும் இடையிலான யாழ் மாவட்ட சந்திப்பு இன்று நடைபெற்றது. கிறிஸ்தவ வாலிபர் சங்க மண்டபத்தில் தமிழ் தேசிய பேரவையின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையில் சந்திப்பு நடைபெற்றது.
தமிழ் தேசியம் ஒரு கேள்விக்கு உட்படுத்தப்பட்டிருந்த ஒரு சூழலிலே இல்லையுடைய மக்கள் தொடர்ந்தும் தமிழ் தேசியத்தோடு தான் இருக்கிறார்கள் என்று நிரூபிக்க வேண்டியதே ஒரு பெரும் சவால். அந்த சவாலிலே நாங்கள் முகம் கொடுத்து மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைந்திருக்கின்றோம் என்றால், என்னை பொறுத்தவரையிலே தமிழ் தேசம் எவராலேயும் அழிக்க முடியாது. ஒரு சிலர் இன்றைக்கு இந்த ஒரு மாபெரும் ஆணையை, தமிழ் தேசியத்துக்காக வழங்கின மாபெரும் ஆணையை வெறுமனே ஒரு அதிகாரத்துக்குரிய ஒரு போட்டியாகவும், ஆசனங்களை பிடிக்கிறதுக்கு ஒரு போட்டியாகவும், சபைகளை கைப்பற்றுவதற்கான, அதிலே ஆதிக்கம் செலுத்துவதற்கான ஒரு போட்டியாக மட்டும் குறைத்து இருக்கின்றார்கள் என்றது மீண்டும் மீண்டும் தமிழ் தேசத்துக்கு ஒரு கேள்விக்கு உட்படுத்துகின்ற வகையிலே தான் அவர்களுடைய செயற்பாடுகள் அமைந்திருக்கின்றது.
இங்கே ஆட்சி அமைப்பதற்கெல்லாம் யார் யாரோ இன்றைக்கு தமிழரசு கட்சியிலிருந்து பேசிக் கொண்டிருக்கிறார். முதல் நிலை அவர்களுக்கு பல சபைகளிலே கிடைத்திருக்கலாம், ஆனால் அறுதி பெரும்பான்மை கிடைக்கவில்லை என்ற காரணத்தினால் தான் இன்றைக்கு அந்த சபைகளை அமைப்பதிலே பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. பல சபைகளிலே தீர்மானிக்கிற சக்தியாக நாங்கள் இருக்கிறோம். கொள்கை அடிப்படையில், குறிக்கோளின் அடிப்படையில், தமிழ் தேசியத்தின் நலனின் அடிப்படையில், எங்கள் மக்களின் எதிர்கால நலன்களின் அடிப்படையில் தான் நாங்கள் எவருக்கும் இந்த விடயத்திலே கை கொடுக்க முடியும், ஒத்துழைக்க முடியும். அந்த விடயத்திலே உங்களுடைய இந்த தமிழ் தேசிய பேரவை உறுதியாக இருக்கிறது.